Welcome to Lalitha's Kitchen Cooktop. இன்றைக்கி வந்து இந்த புடலங்காய் வச்சு ஒரு ரெசிபி sidedish தான். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் sidedish. அதுவும் நல்ல காரசாரமாக ஒரு காரக்குழம்பு, காராமணி குழம்பு, இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது இந்த புடலங்காய் துவட்டல் செய்யலாம். இதுக்கு துவரம் பருப்பு நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வேக வச்சுக்கிறேன். குழைய விடக்கூடாது, அப்படி வெந்து இருக்கணும், ஆனால் தனித்தனியாக இருக்கணும் பருப்பாக. அதுக்காக நான் ஒரு பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சீக்கிரம் வேகுங்கிறதுக்காக. இது வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மலர்ந்த மாதிரி வெந்திருக்கும் பாருங்கள், வெந்துருச்சு. நான் ரொம்ப குழைய விடலை. தண்ணியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து புடலங்காவாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். மேலே இருக்க லைட்டாக தோலை சீவி எடுத்துக்கிறேன். கழுவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க சீட்ஸையும் எடுத்துடுறேன். இன்றைக்கி நான் வந்து காராமணி குழம்பு பண்ணினேன், அதுக்கு தான் இந்த புடலங்காய் துவட்டல் பண்ணியிருக்கேன். கட் பண்ணியாச்சு. அடுத்து பாதி வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு நடுவில் கீரி எடுத்து வச்சுருக்கேன், அது இருக்கட்டும். இப்போ அந்த புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் அரை ஸ்பூன் உப்பு போட்டு நான் பிசைஞ்சு வச்சுக்கிறேன். கொஞ்சம் அந்த உப்பு வந்து அந்த காயோடு சேரும். தண்ணி விட்டதுன்னா தண்ணியை கொஞ்சம் எடுத்துருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் பொரியட்டும். அது கூட கீரி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். வெங்காயம் ஒன்று பொடியாக பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து எண்ணெயில் வதங்கட்டும். இது வெங்காயம் வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். புடலங்காயில் அரை ஸ்பூன் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். தண்ணி விட்டுருந்ததுன்னா தண்ணியை கொஞ்சம் எடுத்துட்டு வடிகட்டிட்டு வெறும் காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் அதெல்லாம் வதங்கட்டும். புடலங்காய் நல்லா வதங்கி வருது. இதில் நான் வந்து புடலங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் பருப்பு தண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் இருந்தது பருப்பு வேக வச்ச தண்ணி, கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ காயை வந்து வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். முதலையே தாளிக்கும் போது சேர்க்க மறந்துட்டேன். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை வந்து டூ த்ரீ மினிட்ஸ் மூடி வேக வச்சுக்கலாம். புடலங்காய் சீக்கிரம் வெந்துடும். வெந்த உடனே எடுத்து கலந்துக்கலாம். காய் வந்து வெந்திருக்கு. ரொம்ப குழையவும் வேக விடக்கூடாது, அது க்ரன்ச்சினஸ் இருக்கணும் புடலங்காயில். இப்போது வேக வச்சுருக்க பருப்பு அதில் சேர்த்துக்கிறேன், துவரம் பருப்பு. கூடவே துருவி வச்சுருக்க தேங்காயையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். புடலங்காய் துவட்டல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கார குழம்புக்கு, நல்லா காரமாக செய்கிற குழம்புக்கு இது சரியாக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறதில்ல, அரை ஸ்பூன் உப்பு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்சு வந்து காராமணி குழம்போட புடலங்காய் துவட்டல். காராமணி குழம்பு என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வெஜ் கிரேவி குழம்புல. இந்த ரெசிபி இன்னொரு வாட்டி நான் போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பொறுமையாக பார்த்ததுக்கு ஒரு பிக் thanks. Keep வாட்சிங். அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு சந்திக்கிறேன். Bye, see you, have a good time. Thank you.